கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, பெற்றோர்களே, நம்முடைய மதரசா தாருல் உலூம் நுஃமானிய்யா மற்றும் அல் மதரஸத்துல் மஹ்மூதிய்யா கடந்த 19/12/2019 இந்த ஆண்டிலே இந்த தேதியிலே நம்முடைய மதரசா முதலாவதாக துவங்கப்பட்டு இன்று வரை 6 வருடங்களாக அல்லாஹுடைய உதவியினால், உலமா பெருமக்களுடைய பெரும் துஆக்களினால் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மதரசாவிலே இதுவரையிலும் இந்த வருடத்தோடு சேர்ந்து பெண்களிலே முபல்லிகா சனது பெற்றவர்கள், முஅல்லமா சனது பெற்றவர்கள் கிட்டத்தட்ட 40 பெண்மணிகள் சனது பெற்றிருக்கிறார்கள். மாணவர்களுடைய பகுதியிலே குர்ஆனை தஜ்வீதுடைய முறைப்படி சட்டத்திட்டங்களை அறிந்து குர்ஆனுடைய சான்றிதழை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் இவ்வாண்டோடு 11 மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சங்கையானவர்களே, நம்முடைய மதரசாவை போன்றுள்ள மக்தபு மதரசாக்களிலே மக்தபு மதரசாக்களினுடைய அடிப்படை நோக்கம் இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒன்று இல்மு, ஒன்று கல்வி, இரண்டாவது அதப், ஒழுக்கம். நமது பிள்ளைகள் இல்மை பெற தவறவிட்டதின் காரணமாக அவர்கள் இஸ்லாத்தினுடைய கொள்கையை விட்டும் வெளியே செல்கிறார்கள். மார்க்கத்தை விட்டே வெளியே செல்லக்கூடிய சூழ்நிலை நம்முடைய கண்களுக்கு முன்னாகவே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக பெண் பிள்ளைகள் மார்க்கத்தை அவர்களுக்கு கொடுக்காததின் காரணமாக அவர்கள் முருத்தத்தாகக்கூடிய, இஸ்லாத்தை விட்டும் வெளியே செல்லக்கூடிய மிக இழிவான வேதனையான சூழ்நிலையும் நாம் பார்த்து வருகிறோம். அப்ப நம்மளுடைய குழந்தைகளுக்கு முக்கியமாக அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முதல் இரண்டு விஷயம், ஒன்று இல்மு, இரண்டாவது அதப். சங்கையானவர்களே, இந்த இரண்டு விஷயத்தில் மிகவும் முக்கியமாக நம்முடைய குழந்தைகளுக்கு இல்மை ரொம்ப முக்கியமாக கொடுக்கணும். இல்மை விட ஒரு பங்கு அதிகமாக அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். தனி மனித ஒழுக்கத்தை நாம் அவர்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும்.
ஹதரத் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் கூறுவார்கள், என்னிடத்திலே மிக மதிப்பிற்குரியவர் யார் என்று சொன்னால் இல்ம் உடையவரை விட ஒழுக்கம் உடையவர்தான் என்னிடத்திலே மிக சிறப்புக்குரியவர் என்பதாக சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் இல்முடையவர் சிறப்புக்குரியவராக இருந்தால் இபிலீஸ் தான் மிகச் சிறந்தவன். ஏன்னா எல்லாரையும் விட இபிலீஸ் ரொம்ப இல்மு கற்று வைத்திருந்தான். இபிலீஸ் இடத்துல அதிகமான இல்மு இருந்தது. அதனால இல்மை விட ஒழுக்கவான்கள் என்னிடத்திலே சிறப்புக்குரியவர்கள் என்பதாக மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா சருல் அசீஸ் அவர்கள் கூறுவார்கள். சங்கையானவர்களே, நான் அதிகமான இடத்திலே இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். உங்களுடைய குழந்தைகள் மதரசாக்களில் அலிஃப் பா தாவுடைய பாடத்தை படிப்பதல்ல, அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கை பாடத்தை அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சங்கையானவர்களே, இப்ப இல்மையும் இல்மை விட அதிகமான ஒரு படி மேலாக ஒழுக்கத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் தர வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு சொல்லுவார்கள். இது நாம் படிப்பனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு, தாய் தந்தையை இழந்தவருக்கு பெயர் அல்ல அனாதை. தாயை தந்தையை இழந்த குழந்தைக்கு பேர் அல்ல அனாதை. இன்னல் யதீம யதீமுல் இல்ம் வல் அதப், ஒழுக்கத்தை பெறாத இல்மை பெறாத குழந்தைதான் யதீம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் நம்முடைய பகுதியிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய நாட்டிலே தாய் தந்தை இருந்துமே எத்தனையோ குழந்தைகள் வீட்டிலே அனாதையாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கையானவர்களே, இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மதரசாக்கள் போன்றுள்ள மக்தப் மதரசாக்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசாவிற்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைப்பதின் மூலமாகத்தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த தனி மனித ஒழுக்கம், இல்ம், இது போன்ற பல விஷயங்களை அவர்கள் அங்கு கற்றுக்கொள்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடைய மிக பெரும் கிருபையினால் 6 ஆண்டு காலமாக நம்முடைய மதரசா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களுடைய துவாக்களின் மூலமாக கியாமத்து வரையிலும் மிக சிறப்பாகவும் நம்முடைய மதரசாவிலே பயிலக்கூடிய மாணவர்கள் மிக மிகச் சிறப்பாக தேர்ச்சி பெற்று இல்மிலே, அதபிலே, ஒழுக்கத்திலே தேர்ச்சி பெற்று அவர்கள் ஹாஃபில்களாக, ஆலிம்களாக, காரிகளாக, முஃப்திகளாக, தாயிகளாக ஆக வேண்டும் என்பதாக உங்களிடத்திலே துவா செய்யும்படி கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.